காவல்துறை நண்பர்கள் கொஞ்சம் அவங்க கொஞ்சம் இறக்கி விடணும். அந்த ஒரு உதவி மட்டும் செய்யுங்க தயவு செய்து. அவங்க எல்லாத்தையும் இறக்கி விடுங்க. நாங்கள் சொன்னா கேட்க மாட்டாங்க. மைக் இறையுது.
ஹலோ ஹலோ ஹலோ, நல்லா இருக்கு.
கொஞ்சம் பஸ்ஸெல்லாம் கொஞ்சம் ஒதுக்கி விடுங்க.
டிரைவர்களை மட்டும் வச்சுக்கூடாதீங்க.
விழா குழுவினர் தயவு செய்து கொஞ்சம் இந்த வண்டியெல்லாம் கொஞ்சம் ஒதுக்கி விட்டா நல்லா இருக்கும். அண்ணே போயிருங்க, கொஞ்சம் வேகமா போயிருங்க.
madurai மாவட்டம் கிழக்கு தாலுகா பொட்டப்பனையூர் கோழிக்குடி இளமலை யாதவ இளைஞர்களால் நடத்தப்படுகின்ற முதலாம் ஆண்டு மாபெரும் மாட்டு வண்டி இளைஞர் பந்தயத்திலே ஒன்றல்ல இரண்டல்ல சிறிய மாட்டு வண்டி பந்தயத்திலே 14 வண்டிகள். சீட்டாவரே பின்னாடி வாங்கிட்டு வாங்க, சீட்டாவரே பின்னாடி வாங்கிட்டு வாங்க. நடைபெற இருக்கின்ற சிறிய மாட்டு வண்டி பந்தயத்திலே ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் 14 வண்டிகள், 14 வண்டிகள்.
சீக்கிரம் இறங்கி விடுங்க. மாணவற்றை துவங்கி வைப்பவர் KP Boominathan அவர்கள், மாநில பொதுக்குழு உறுப்பினர். நாட்டாமை கே ஜெயக்குமார் அவர்கள் மற்றும் எம் ஆனந்த் அவர்கள் இந்த போட்டியினை துவங்கி வைத்து தற்பொழுது மாடுகள் வெகு சிறப்பாக ஓடிக்கொண்டிருக்கிறது.
ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் 14 வண்டிகள், 14 வண்டிகள், 14 வண்டிகள். முதல் பரிசு பெறுவதற்கு பொட்டப்பனையூர் இருளாயம்மன் துணை எஸ் எஸ் சங்கிலி கோனார் அவருடைய மாடு முதல் மாடு. இரண்டாவதாக தெற்கு தெரு எம்எம்ஏ நன்மதிகள் நரசிங்கம்பட்டி பிரவீனா ஸ்டோர். மூன்றாவதாக பாரதி வீரபாண்டியை சேர்ந்த பாரதி. நான்காவது இடத்தை பிடிப்பதற்கு சூரக்குண்டு திவாகர். நான்காவதாக திருநெல்வேலி மாவட்டம் பார்த்ததில் முத்தவருடைய மாடு நான்காவதாக. ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் கடுமையான போராட்டம். முதல் பரிசு பெறுவதற்கு பொட்டப்பனையூர் இருளாயி அம்மன் துணை எஸ் எஸ் சங்கிலி கோனார் அவருடைய மாடு முதல் மாடு. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு கடுமையான போராட்டத்திற்கு பிறகு avaniyapuram எஸ்ஆர் மோகன் சாமிக்குமார் வீரபாண்டியை சேர்ந்த பாரதி அவருடைய மாடு இரண்டாவதாக. மூன்றாவது இடங்களுக்கு கடுமையான போராட்டம். திருநெல்வேலி பார்க்கடல் முத்தா, சூரக்குண்டு திவாகரா, குபத்திபதி காளிதுறை வைரமா, கூழாங்குளம் தொட்டிச்சியம்மன் விளரப்பட்டி மனோஜ் குமாரா, நாட்டரசன் கோட்டையா, தெற்கு தெரு மேலமலை சீமான் ராஜாவா, பொட்ட பனையூரா, தாலுந்தா பொட்ட பனையூரா. ஒன்றல்ல கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதல் பரிசை பெறுவதற்கு avaniyapuram எஸ்ஆர் மோகன் சாமிக்குமார் வீரபாண்டியன் சேர்ந்த பாரதி. பாரதியா என்ன எர்த்தடிக்கிறீங்க? போட்டு மேன் போட்டு பைக் வர பைக் வாங்க எல்லாரும். வீடியோ வண்டி முதல் பரிசை பெறுவதற்கு வீரபாண்டியை சேர்ந்த பாரதி ஓட்டி வருகின்ற சாரதி பழனி பழனி. இரண்டாவது பரிசை பெறுவதற்கு avaniyapuram SKR மோகன் சாமி குமார். மூன்றாவதாக பொட்ட பனையூரா தெற்கு தெரா சூர குண்டா அவனியாபுரமா.
அந்த பக்கம் ஒரு டீம் விழுந்துருச்சு.
கடுமையான போராட்டம் வேண்டுமா
ஆ கமிட்டி தான் பைக்கில் வந்து.
நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற சிறிய மாட்டு வண்டி பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல 14 வண்டிகளிலே தற்சமயம் முதல் பரிசை
அடே போனே கொஞ்சம் அட்வான்ஸாக வச்சுக்கணே, வேகத்தில் வரலாம்.
வீரபாண்டியை சேர்ந்த பாரதி அவருடைய மாடு முதல் மாடு.
ஏனே போட்டு. ஆ
அந்த மாட்டை ஓட்டி வருகின்ற சாரதி பழனியப்பா. இரண்டாவது பரிசை பெறுவதற்கு avaniyapuram SKR மோகன் சாமிக்குமார் ஓட்டி வருகின்ற சாரதி. கடுமையான போராட்டம். madurai மாவட்டம் கிழக்கு தாலுகா கொட்டப்பனையூர் கோழிக்குடி இளமனூர் யாதவ இளைஞர்கள் யாதவ சங்கத்தினரால் நடத்தப்படுகின்ற முதலாம் ஆண்டு மாபெரும் மாட்டு வண்டி எளிகை பந்தயத்திலே தற்சமயம் சிறிய மாட்டு வண்டி பந்தயத்திலே ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் 14 வண்டிகள்.
ஓட்டிங்க ஓட்டிங்க
முதல் பரிசு பைக் வா பைக் வா. முதல் பரிசை பெறுவதற்கு
ஓட்டிங்க
பாரதி வீரபாண்டியை சேர்ந்த பாரதி அவருடைய மாடு முதல் மாடு. இரண்டாவதாக avaniyapuram SKR மோகன் சாமி குமார். மூன்றாவதாக தெற்கு தெரு MMA நண்பர்கள் நரசிங்க திவாகர்.
ஓட்டிங்களா?
ஐந்தாவதாக மேலமடி சீமான் ராஜா. ஆறாவது இடத்தை பிடிப்பதற்கு இலங்கைப்பட்டி ஆண்டி, இலங்கைப்பட்டி அர்ஜுனன் ஆண்டி அம்பலம் கொட்டவர் சீமான் என்ற சங்கிலி கோனார் நினைவாக.
ஓட்டிங்க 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 ஓட்டு ஓட்டு
ஒன்றல்ல இரண்டல்ல முதலாவதாக கோட்டை. ஒன்றல்ல இரண்டல்ல 14 வண்டிகள், 14 வண்டிகள். முதல் பரிசை பெறுவதற்கு madurai மாவட்டம் வீரபாண்டியை சேர்ந்த பாரதி அவருடைய மாடு முதல் மாடு. இரண்டாவதாக madurai மாவட்டம் அவனியாபுரத்தை சேர்ந்த SKR மோகன் சாமி கடுமையான போராட்டத்திற்கு பிறகு இரண்டாவதாக மேலமடை சீமான் ராஜா. மூன்றாவதாக avaniyapuram, நான்காவதாக பட்டப்பனையூர், ஐந்தாவதாக தெற்கு தெரு, ஆறாவதாக இலங்கைப்பட்டி, ஏழாவதாக ஆண்டி அர்ஜுனன் அம்பலம், எட்டாவதாக நாட்டாரசன் கோட்டை.
ஓட்டுங்க ஓட்டு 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 ஓட்டு. ஏ வேகத்தில் வந்து ஓட்டிக்க. ஓட்டுங்க ஓட்டு ஓட்டுங்க.
ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் 14 வண்டிகள், 14 வண்டிகள். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு madurai மாவட்டம் மேலமடையை சேர்ந்த சீமான் ராஜா முதல் மாடு. மேலமடை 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 சேர்ந்த சீமான் ராஜா அவருடைய மாடு முதல் மாடு.
போட்டி வருகின்ற சாரதி சிங்க மாணிக்கா. இரண்டாவது பரிசை பெறுவதற்கு கடுமையான போராட்டம். அரசர் குலமா கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். ஒன்றல்ல இரண்டல்ல. துரைசாமிபுரம் ஐயங்கார் பேக்கரி இரண்டாவதாக avaniyapuram SKR மோகன் சாமி குமார் துரைசாமிபுரம். முதல் பரிசை பெறுவதற்கு madurai மாவட்டம் மேலமடை சீமான் ராஜா. இரண்டாவதாக avaniyapuram SKR மோகன் சாமி குமார் துரைசாமிபுரத்தை சேர்ந்த ஐயங்கார் பேக்கரி.
ஓட்டுங்க, ஓட்டுங்க, ஓட்டு ஓட்டு.
மூன்றாவதாக avaniyapuram SKR மோகன் சாமி குமார். நான்காவதாக வீரபாண்டியை சேர்ந்த பாரதி. ஐந்தாவதாக தெற்குத்தெரு MMK நண்பர்கள் வேல்கோட்டா. ஆறாவதாக நாட்டரசன் கோட்டை. ஏழாவதாக இலங்கிப்பட்டி. எட்டாவதாக பிரேமர். ஒன்பதாவதாக திருஞானம் வெள்ளரிப்பட்டி மனோஜ்குமார்.
ரைட் சைடு ஸ்லோ பண்ணுங்க.
ஒன்றல்ல இரண்டல்ல 14 வண்டிகளிலே தற்சமயம் முதல் பரிசை பெறுவதற்கு madurai மாவட்டம் மேலமடை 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 சீமான் ராஜா அவருடைய மாடு முதல் மாடு.
ரைட் சைடு வச்சு ஸ்லோ பண்ணுங்க. Right side slow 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 slow
Madurai மாவட்டம் கிழக்கு Taluka பொட்டப்பனையூர் கோழிக்குடி இளமனூர் யாதவ இளைஞர்கள் யாதவ சொந்தங்களால் நடத்தப்படுகின்ற முதலாம் ஆண்டு மாபெரும் மாட்டு வண்டிகளிலே பந்தயம்.
slow. நிப்பாட்டுங்க, பின்னாடி போவான். நிப்பாட்டுங்க, நிப்பாட்டுங்க.
முதல் பரிசை பெறுவதற்கு
ஜாயின்ல ஓகே, நிப்பாட்டுங்க.
ஒரு மையந்தார் பேக்கரி. ஐந்தாவதாக இளைஞர் ஆண்டி அஞ்சு அம்மா.
ஃபோன்ல இருந்து
madurai மாவட்டம் கிழக்கு தாலுகா. கடுமையான போராட்டம். puthukottai பொன்னக்காடு லட்சுமிகா மனுஷன் கவர்ச்சி அரசர் குலமா. ஒன்றல்ல இரண்டல்ல 14 வண்டிகளிலே முதல் பரிசை பெறுவதற்கு madurai மாவட்டம் மேலமடை மேலமடை சீமான் சீமான் ராஜா அவருடைய மாடு முதல் மாடு. அந்த மாட்டை ஓட்டி வருகின்ற சாரதி சிங்க மாணிக்கா சிங்க மாணிக்கா. இரண்டாவது பரிசை பெறுவதற்கு avaniyapuram SKR மோகன் சாமிக்குமார் துரைசாமிபுரம் ஐயங்கார் பேக்கரி ஓட்டி வருகின்ற சாரதி வல்லநாட்டை சேர்ந்த முருகா. மூன்றாவதாக madurai மாவட்டம்
போய்க்கிங்க.
அருமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக மேலமடையா avaniyapuram, avaniyapuram மேலமடையா, மேலமடையா avaniyapuram, avaniyapuram. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மேலமடை, மேலமடை சீமான் ராஜா, மேலமடை, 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 மேலமடை. முதல் பரிசு பெறுவதற்காக madurai மாவட்டம் மேலமடை, மேலமடை, மேலமடை. சுத்து வேற சுத்து வேற வேற சுத்து போன போன வேற சுத்துனே. இல்லைன்னா அதை பாத்துனே. அப்படியா திரும்ப திருப்ப முடியுமா பாரு, திருப்பணு. அட என்ன முதலாவதாக madurai மாவட்டம் அப்படின்னு சொல்லு, அப்படின்னு பாட்டு மாறி போட்டோம். முதலாவதாக madurai மாவட்டம் மேலமடை, மேலமடை சீமான் ராஜா சிங்க மாணிக்கா மேலமடை. இரண்டாவதாக avaniyapuram துரைசாமிபுரம், மூன்றாவதாக நாட்டரசன் கோட்டாய், நான்காவதாக இலங்கைப்பட்டி, ஐந்தாவதாக பொன்னக்காடு, ஆறாவதாக செட்டித்தெரு, ஏழாவதாக 10 வண்டிகள், 10 வண்டிகள் வருஷம் வச்சிருங்க, வருஷம் வண்டி வருஷம் வச்சிருங்க, தெய்வந்திரனே வருஷம் வச்சிருங்க. கடுமையான போராட்டம். வெளியாறல் நின்னுங்க, வெளியாறல் நின்னுங்க, வெளியாறல் நின்னுங்க. ஏத்தாப்புல மாடு, ஏத்தாப்புல மாடு, ஏத்தாப்புல மாடு, மாடு, ஏத்தாப்புல மாடு.
என்ன வர மாட்டேங்குதுப்பா. இது இதா மேலே எப்படி வரும்ல, ஃபோட்டோ வரும்ல, வர மாட்டேங்குது.
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மீண்டும் முதல் பரிசு பெறுவதற்கு முதலில் கொடி எடுத்து முதலாவதாக madurai மாவட்டம்
ம்.
avaniyapuram, avaniyapuram துரைசாமிபுரம். மூன்றாவதாக பனையூர், கோழிக்குடி, இளமனூர். யாதவ இளைஞர்கள் யாதவ சொந்தங்களால் நடத்தப்படுகின்றன.
சீமான் ராஜா. madurai மாவட்டம் நரசிங்கம்பட்டி ராக்காயி ஆனந்த் ஊராட்சி மன்ற தலைவர் நாட்டரசங்கோட்டையை சேர்ந்த காவல்துறை பழனி பழனி பழனி. நான்காவதாக சொத்தப்பணியில் சங்கிலிக்கோளார் நினைவாக தம்பி சிக்கமாய்க்கிறதுக்கு வர்ற வண்டி உள்ளோட்டு கரசு ஓட்டிக்கிறீங்க. பனையூர் கோழிக்குடி இளமலை கிராமத்தார்கள் இளைஞர்கள் நடத்துகின்ற யாதவ சொந்தங்களால் நடத்துகின்ற முதலாம் ஆண்டு மாபெரும் மாட்டு வண்டி பந்தயம்.
சரி,
முதல் பரிசை பெறுவதற்கு madurai மாவட்டம் மேலமடை சீமான் ராஜா.
இங்கிட்ட வச்சுங்க, ரைட் சைடு வச்சு
மேலமடை சீமான் ராஜா ஓட்டி வருகின்ற சாரதி சிங்க மாணிக்கம். இரண்டாவதாக avaniyapuram SKR மோகன் சாமிக்குமார் துரைசாமிபுரத்தை சேர்ந்த ஐயங்கார் சாஸ்திரி ஓட்டி வருகின்ற சாரதி வல்லநாடு முருகா. மூன்றாவதாக நாட்டரசன் கோட்டை காவல்துறை பழனி நினைவாக. நான்காவதாக செட்டப்பனையூர் சங்கிலி கோனார் நினைவாக இலங்கிப்பட்டி அர்ஜுனன் ஆண்டி அப்பனா ஓட்டி வருகின்ற சாரதி 18ஆம் சேர்ந்த மணி. பைக் வாங்குறேன் அண்ணே, பைக் வாங்க, சத்த விடாதீங்க. இதுக்கு மேல சத்தம் வந்தா சீக்கிரம் விடுவாங்க. பூரா வண்டிக்கு கேஸ் போட்டுருவாங்க, பாத்துக்கிறேன். சத்தம் ஏறுதா இல்லையா பார்க்காம நைட்டு 12 மணிக்கு மெசேஜ் வந்துருங்க. போறாங்க. முதல் பரிசை பெறுவதற்கு madurai மாவட்டம் மேலமடை சீமான் ராஜா. madurai மாவட்டம் மேலமடை சீமான் ராஜா. madurai மாவட்டம் மேலமடை சீமான் ராஜா. இரண்டாவதாக avaniyapuram SKR மோகன் சாமிக்குமார் துரைசாமிபுரத்தை சேர்ந்த ஐயங்கார் பேக்கரி. மூன்றாவதாக நாட்டரசங்கோட்டை காவல்துறை பழனி நினைவாக ராக்காயி ஆனந்த் ஊராட்சி மன்ற தலைவர் நரசிங்கம்பட்டி. நான்காவதாக பொட்டப்பனையூர் செங்கிலிக்கோளார் நினைவாக
போட்டுங்க, விடுங்க.
முதலில் கொடி எடுத்த முதல் பரிசு தத்தளித்து வந்து கொண்டிருக்கின்ற பாக்கியின் உரிமையாளர் madurai மாவட்டம் மேலமடை சீமான் ராஜா.
இந்த பின்னாடி இருந்து எடுத்துக்கிறவங்க இந்த மாதிரி விட்டுருங்க,
அந்த மாட்டை ஓட்டி வருகின்ற சாரதி சிங்க மாணிக்கம்.
விட்டுருங்க, விட்டுருங்க. ஏறுங்க, ஏறுங்க.
இரண்டாவதாக madurai மாவட்டம் avaniyapuram SKR மோகன் சாமிக்குமார் துரைசாமிபுரத்தை சேர்ந்த ஐயங்கார் பேக்கரி ஓட்டி வருகின்ற சாரதி வல்லநாட்டை சேர்ந்த முருகன்.
பின்னாடி பின்னாடி ஸ்லோ பண்ணுங்க. இந்த மாதிரி விட்டுருங்க.
மூன்றாவது பரிசை பெறுவதற்கு நாட்டரசங்கோட்டை காவல்துறை பழனி நினைவாக ஆண்டி அர்ஜுனன் நம்பரா ஓட்டி வருகின்ற சாரதி 18ஆம் சேர்ந்த மல்லியசு மணி.
அந்த பக்கம் போட்டுங்க.
முதல் பரிசு. மூன்றாவதாக நரசிங்கம்பட்டி நாட்டரசங்கோட்டை, நான்காவதாக பொட்டப்பனையூர் இலங்கைப்பட்டி, ஐந்தாவதாக avaniyapuram, ஆறாவதாக தெற்குத்தெரு MMA நண்பர்கள்.
இந்த மாதிரியா?
இரண்டல்ல முதல் பரிசு பெறுவதற்கு மேலமடை சீமான் ராஜா. மேலமடை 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 முருகன் ஓட்டி வருகின்ற சாரதி துணைச்சாரதி சேதுபதிய. மூன்றாவதாக நாட்டரசன் ஆர்.எஸ். நினைவாக அரசின் ஓட்டி வருகின்ற சாரதி குமார், துணை சாரதி மணி. ஓட்டி வருகின்ற சாரதி 18ஆம் சேர்ந்த மல்லியப்பு மணி, துணை சாரதி ஆனா. ஒன்றல்ல இரண்டல்ல 14 வண்டிகளிலே தற்சமய முதலில் கொடியெடுத்த முதல் பரிசு பெறுவதற்கு madurai மாவட்டம் மேலமடை. மேலமடை மேல முடிய போட்டு பைக் வாங்க. madurai மாவட்டம் கிழக்கு தாலுகா கொட்டப்பனையூர் கோழிக்குடி இளமனூர் யாதவ சொந்தங்கள் யாதவ இளைஞர்களால் நடத்தப்படுகின்ற சிறிய மாட்டு வண்டி பந்தயத்திலே மேலமடை சீமான் ராஜா ஓட்டி வருகின்ற சாரதி சிங்க மாணிக்கா.
விட்டுருங்க மச்சான், பின்னாடி சேருது பாருங்க.
இரண்டாவதாக avaniyapuram SKR மோகன் சாமிக்குமார் துரைசாமிபுரத்தைச் சேர்ந்த ஐயங்கார் ஐயங்கார் பேக்கரி. மூன்றாவதாக நாட்டரசங்கோட்டை நரசிங்கம்பட்டி. நான்கு வரசு ஓட்டிக்கின்ற சாரதிகள் கவனம், வரசு ஓட்டிக்கின்ற சாரதிகள் கவனம். madurai மாவட்டம் கிழக்கு தாலுகா கொட்டப்பனையூர் கோழிக்குடி இளமனூர் யாதவ இளைஞர்கள் யாதவ சொந்தங்கள் நடத்தும் விழா சிறிய மாட்டு வண்டி பந்தயத்திலே முதலில் கொடி எடுத்த முதல் பரிசை பெறுவதற்கு madurai மாவட்டம் மேலமடை மேலமடை சீமான் ராஜா. அந்த மாட்டை ஓட்டி வருகின்ற சாரதி கல்லாலப்பட்டியை சேர்ந்த சிங்க மாணிக்கா. இரண்டாவது பரிசை பெறுவதற்கு avaniyapuram SKR மோகன் சாமிக்குமார் துரைசாமிபுரத்தை சேர்ந்த ஐயங்கார் ஐயங்கார் பேக்கரி. ஓட்டி வருகின்ற சாரதி வல்லநாட்டை சேர்ந்த முருகன் முருகன் முருகன். madurai மாவட்டம் கிழக்கு தாலுகா சாரதி சிங்க மாணிக்கம் சிங்க மாணிக்கா சிங்க மாணிக்கா.
ஓட்டுங்க, வந்துருச்சுல, ஓட்டுங்க ஓட்டுங்க
முதல் பரிசை பெறுவதற்கு சிங்க மாணிக்கா. ஒன்றல்ல இரண்டல்ல 14 வண்டிகளிலே தற்சமய முதல் பரிசை பெறுவதற்கு madurai மாவட்டம் மேலமடையை சேர்ந்த சீமான் ராஜா ஓட்டி வருகின்ற சாரதி சிங்க மாணிக்கம் துணை சாரதி அசோக். இரண்டாவதாக avaniyapuram SKR மோகன் சாமிக்குமார். வரசு ஓட்டிக்கிறீங்க சாரதியில் கவனம். இங்கிட்டு இருந்து அங்கிட்டு போனேன், அங்கிட்டு இருந்து இங்கிட்டு போன வேலையா இருக்க கூடாது. மேலமடை மேலமடை சீமான் ராஜா முதலில் படி எடுத்த முதல் பரிசை பெறுவதற்கு மேலமடை மேலமடை சீமான் ராஜா. இரண்டாவதாக avaniyapuram SKR மோகன் சாமிக்குமார் துரைசாமிபுரத்தை சேர்ந்த
ஓட்டுங்க. எங்கிட்டு தாங்க வருது, இங்கே தாங்க வருதுன்றேன்.
ஐயங்கார் ஐயங்கார்.
கொஞ்சம் வழி விடுங்க.
நினைவாக இலங்கைப்பட்டி ஆண்டி அர்ஜுனன் அம்பலமா, தெற்குத்தர் எம்எல்ஏவா, நாட்டரசன் கோட்டையா, avaniyapuram ஆ,
தள்ளியா தள்ளு தள்ளு.
மூன்றாவதாக கொத்தப்பணியூர் சங்கிலி கோனார் நினைவாக, நான்காவதாக நாட்டரசன் கோட்டை பழனி காவல்துறை நினைவாக ராக்காய் யானன், ஐந்தாவதாக தெற்குத்தர் எம்எல்ஏ.